ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு நாள் மாலை நேரம் தரிசனம் எல்லாம் முடிந்த பிறகு பக்தர் ராமசுவாமியை அழைத்தார் மகான். மசுக்கொட்டையிலிருந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் பாதி அளவு தண்ணீர் நிரப்பி இரண்டு கைப்பிடி கல் உப்பை போட்டு இங்கே கொண்டு வா என்றார். அவர் சொன்னபடியே ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி உப்பு போட்டு எடுத்து வந்தார் தொண்டர். கொஞ்சம் உயரமான திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு தமது இரு கால்களையும் அந்த உப்பு தண்ணீருக்குள் வைத்து கொண்டார் மகான். அவர் இப்படி செய்தது புதுமையாக இருக்கவே பலரும் அங்கே கூடிவிட்டார்கள். இன்றைக்கு ரொம்ப நேரம் ஒரே மாதிரி அசையாம உட்கார்ந்திருந்தேனோ, அதிலே கால் இறுகி கொண்டு வலிக்கிறது. அதுக்குத்தான் யாரும் கேட்காமலே சொன்னார் பெரியவா. கொஞ்ச நேரம் கழித்து மகான் அந்த பாத்திரத்தில் இருந்து தமது திருவடிகளை எடுத்ததுதான் தாமதம். அதற்காகவே காத்திருந்தது போல எல்லோரும் நெருங்கி அந்த நீரை தீர்த்தமாக பாவித்து தலையில் தெளித்து கொண்டார்கள். திடீரென்று மகான் அந்த ஜலத்தை முழுசாக தீர்த்து விடாதீங்கோ, ஒரு சொம்புலே கொஞ்சம் நிறைத்து வையுங்கோ சொல்ல அப்போது எல்லோர் மனதிலும் ஏன் எதற்கு என்ற கேள்வி எழுந்தது. இருந்தாலும் மகான் சொன்னபடி ஒரு சொம்பில் அந்த உப்பு நீரை எடுத்து வைத்தார்கள். அன்று இரவு நெருங்கும் நேரம் வயதான பாட்டி ஒருவர் வந்து மகா பெரியவா முன் நின்றார். எதுவும் பேசாமல் மகானையே பார்த்து கொண்டிருந்தார். அவரது கண்களிலிருந்து அருவியாக நீர் பெருகி வழிந்தது. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்த மகான், என்ன காசி ராமேஸ்வரம் போக வேண்டும் என்ற ஆசையா? கையில் காசில்லையே என்று ஏக்கத்தோடு என்னிடம் வந்திருக்கிறாயோ என்று மென்மையாக கேட்டார். ஆமாம் பெரியவா, தழுதழுப்புக்கு இடையே அந்த இரட்டை வார்த்தைகளை மட்டும் உதிர்த்தார் அந்த பாட்டி. எதுவும் சொல்லாமல் உள்புறம் திரும்பி, ராமசாமி அந்த சொம்பிலே நிரப்பி வைத்திருந்த ஜலத்தை எடுத்துக்கொண்டு வா குரல் கொடுத்தார் மகான். மறு நிமிடம் சொம்பு நீரை எடுத்துக்கொண்டு அவர் வர அதை அப்படியே அந்த பாட்டி தலையில் ஊற்று. மகானின் கட்டளை பிறப்பிக்க அதை அப்படியே நிறைவேற்றினார் தொண்டர். அடுத்ததாக தமது கையில் இருந்த கமண்டல நீரை காலியான சொம்பில் ஊற்றி மகான் அதையும் பாட்டி தலையில் ஊற்ற சொன்னார். முதல்ல ராமேஸ்வரம், அடுத்தது காசி. ரெண்டு புண்ணிய தீர்த்தத்திலும் நீராடின பலன் உனக்கு கிடைச்சாச்சு. கவலைப்படாமல் போ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கை உயர்த்தி ஆசீர்வதித்தார் மகான். மனம் முழுவதும் பரிபூர்ண திருப்தியுடன் புறப்பட்டார் அந்த மூதாட்டி. இதுவரை நடந்ததையெல்லாம் சாதாரணமாகவே தோன்றியது. இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு தகவல் வரும் வரை அந்த செய்திதான் மகானின் திருவிளையாடலை உணர்த்தியது அனைவருக்கும். மகானை தரிசித்து விட்டு போன அந்த மூதாட்டி அதற்கு மறுநாளே முக்தி அடைந்திருந்தார். விஷயத்தை மெதுவாக மகானிடம் தெரிவித்தார்.
அணுக்கு தொண்டர் ராமசாமி. கொஞ்சமும் பதட்டமில்லாமல் அதை கேட்டுக்கொண்ட மகான், அதனால தான் நேத்திக்கே உன்னை அவளுக்கு புண்ணிய தீர்த்த ஸ்நானம் பண்ணி வைக்கச் சொன்னேன். கஷ்டமே இல்லாமல் முக்தி கிடைத்திருக்கும் அவளுக்கு சொல்ல திடுக்கிட்டு போனார் அந்த பக்தர். தன்னை தரிசிக்க வரப்போகிற மூதாட்டிக்கு காசி ராமேஸ்வர புண்ணிய தீர்த்தத்தில் நீராடும் ஆசை இருப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு உப்பு நீரை, ராமேஸ்வரம் கடல் நீர், சந்நியாசிகளின் கமண்டல நீரில் கங்கை வாசம் செய்வதாக ஐதீகம். அந்த மூதாட்டி மேல் அபிஷேகமாக சொன்னதும் ஆச்சரியம் என்றால் அவளது முக்தி முன்கூட்டியே தெரிந்து கொண்டு தாமதிக்காமல் அவள் ஆசை பூர்த்தி செய்து புண்ணியம் தேடி தந்தது எத்தனை பெரிய திருவிளையாடல். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையை தீர்க்கும் எளிய ஸ்லோகம் மகா பெரியவா அருளியது. கோவிந்தா என்று சொன்னால் உணவிற்கு பஞ்சமே வராது. கீழே உள்ள நாராயணனின் மந்திரத்தை சொல்லுங்கள், பணத்துக்கு பஞ்சம் வராது. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், சொல்ல சொல்ல பணம் வந்து கொண்டே இருக்கும். மந்திரம் லலிதம் சீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.